ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் கோகுலாஷ்டமி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறேன். வாங்க, happy krishan jayanti, Gokulashtami. வாங்க, இதான் எங்கள் வீட்டு கிருஷ்ணா. எப்படி இருக்கார்? சும்மா அப்படி அமேசிங்காக சூப்பராக இருக்கார்ல. ஆக்சுவலி என்னதான் வீடு வேலை மேலே சிவில் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஸோ கொஞ்சம் டஸ்ட்டு நிறைய இருந்தது. அப்படியே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு சாமி கும்பிட 4:30 மணி ஆயிடுச்சு. டே வெளிலலாம் கோலம் போட்டு கிருஷ்ணர் பாதெல்லாம் போட்டு முடித்து பாப்பா தம்பி எல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு பாப்பா நிறைய ஹெல்ப் பண்ணா. அந்த குண்டானில் பால், இது வந்து கார சீடை, ஸ்வீட் சீடை, முறுக்கு, அதிரசம், பால்கோவா, இது எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன். அப்புறம் நம்ம எப்போதும் மாதிரி வீட்டில் சாம்பார், ரசம், வடை, பாயசம், அப்பளம், வெண்ணெய், தயிர், மோர், பால், பால்கோவா, இதெல்லாம் பால் ஐட்டம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு விநாயகருக்கு பூஜை பண்ணியாச்சு. விநாயகருக்கு கீழே வச்சுருக்கேன் குட்டியாக வெத்தலை ஐட்டம், உங்களுக்கு தெரியாது. அது வந்து ஒரு 2 இன்ச்சு விநாயகர் தான் குட்டியாக பித்தளையில் இருப்பார். ஸோ அவருக்கு பூஜை பண்ணிட்டு தான் மற்ற எல்லாமே. ஓகே, கிருஷ்ணாவுக்கும் பூஜை பண்ணுறோம். தம்பி இதை என்னமோ ஷேக் பண்ணி எடுத்திருக்கான். ஸோ ஊதுபத்தி காமிச்சு நான் வீட்டில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச சில ஸ்லோகன்கள்லாம் சொல்லுவேன் கிருஷ்ணருக்கு. தேங்காய்லாம் உடச்சிட்டு வந்து வச்சு ஊதுபத்தி சாம்பிராணி காமிச்சு தேங்காய் உடச்சிட்டு வந்து வச்சுட்டேன். ஸோ மறுபடியும் பூஜையை கண்டினியூ பண்ணலாம். எனக்கு சில ஸ்லோகன்லாம் தெரியும், அதெல்லாம் சொன்னேன். கிருஷ்ணர் வந்து நான் 11 இயர்ஸாக வைக்கிறேன். தம்பி பிறந்த வருஷம் நான் கிருஷ்ணர் வைக்க ஆரம்பித்தேன். என் புள்ள பிறந்தப்ப அன்னையிலேருந்து இன்னைக்கு வரலையும் கிருஷ்ண ஜெயந்தி நான் விடாமல் பண்ணுறேன். இந்த கிருஷ்ணா தான் என் புள்ள அப்படின்னு நான் நினச்சிக்கிறது. ஏன்னா எனக்கும் என் புள்ள வந்து 8வது தான் பிறந்தான். 7 குழந்தை எனக்கு வயிற்றுலையே இறந்து போயிட்டாங்க. ஸோ 8வதாக தான் அவன் பிறந்தான். அதனால தான் இந்த கிருஷ்ணாவுக்கு ஸ்பெஷல். என் பிள்ளையும் இவனும் இவரும் ஒரே மாதிரி அப்படின்னு ஒரு மனசில் ஒரு ஆசை, ஒரு சந்தோஷம். ஸோ அவரை நல்லா வச்சுக்குவேன். வெண்ணெய் கொஞ்சம் எல்லா பூஜையும் முடிச்சுட்டு வெண்ணெய் வச்சுட்டு பால் கொடுக்கலாம் அவருக்கு. பாருங்கள், ஒரு குண்டா ஃபுல்லாக 1.5 லிட்டர் பால் வாங்கி அப்படியே அவருக்கு வச்சுட்டேன். இது வந்து காய்ச்சின பால் இல்லை, பச்சை பால். எல்லா வருஷமும் அவருக்கு பால் கொடுத்துட்டு வெண்ணெய் கொடுக்கறது பழக்கம் எனக்கு, ஊட்டி விட்றது. ஸோ நான் பாலும் வெண்ணையும் ஊட்டி விடுவேன். ஃபஸ்ட்டே வெண்ணெய் வச்சுட்டேன், மறுபடியும் பால். அவரோட ரொம்ப வெண்ணெய் பிரியர் இல்லையா, ஸோ வெண்ணெய் தான் அவரோட ஸ்பெஷல். ஸோ வெண்ணெய் மறுபடியும் இன்னொரு வாட்டி ஒரு வாய் இந்தா சாப்பிடு, நல்லா நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவரை சாப்பிட சொல்லியாச்சு. என் பசங்க ஆக்சுவலி கிருஷ்ணான்னு சொல்ல மாட்டாங்க, கிச்சி மாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு எனக்கே தெரியாது.
நான் தான் சொல்ல மாட்டேன், பப்பு சொல்லுவான்.
ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளையிலேருந்தே, நீ தான் சின்ன பிள்ளையிலேயே தம்பி வச்ச பேர் தான்.
நான் ஆரம்பிச்சேன், ஆனா பப்பு இப்ப பண்ணிட்டு இருக்கான். நானா கிருஷ்ணா தான் சொல்லுவேன்.
சின்ன பிள்ளையிலேருந்து கிச்சி மாமா கிச்சி மாமா கிச்சி மாமா தான் தம்பி. போன வருஷம் வரலையும் பாப்பா பாதம் தான் வச்சேன். இந்த வருஷம் பாப்பா கொஞ்சம் பிஸியாக இருந்தா சரின்னு சொல்லிட்டு ஹோம்ஒர்க்கில் நானே கையாலேயே வரைஞ்சிட்டேன். ஸோ எல்லோரும் நிம்மதியாக சந்தோஷமாக ஹாப்பியாக கோகுலாஷ்டமி கிருஷ்ணர் பூஜை பண்ணியாச்சு. சாமி நான் கும்பிட்டுட்டேன், தம்பி கும்பிட்டுட்டான். பாப்பா ஃபஸ்ட்டே ஒன்ஸ் கும்பிட்டுச்சு, இன்னொரு வாட்டி போய் கும்பிட்டுறேன்னா சரி ஓகே போய் கும்பிட்டுட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து தான் கும்பிடுவா அவள் எப்போதுமே. So thank you so much. நான் எல்லாமே பழம், வெத்தலை பாக்கு, தேன் மிட்டாய், உப்பு சீடை, கார சீடை, ஸ்வீட் சீடை எல்லாமே வச்சேன். முறுக்கு, அதிரசம், பால்கோவா எல்லாம். இது வந்து எங்கள் வீட்டு டெரஸில் வேலை செய்கிறாங்க இல்லையா, மேலே சிவில் ஒர்க்கு, அவங்க 4 பேர் தங்கியிருக்காங்க. அவங்களுக்காக நான் எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ அவங்களுக்கு கொண்டி சுண்டல், வடை எல்லாமே பண்ணேன். Thank you, thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.